Hi students, welcome to inaindha kaigal IAS academy. It's Thilak. So video பண்ண அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பி ஜேஇக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஓகேவா? அதுக்கான வேகன்சிஸ் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த ஆர்ஆர்பியோட, அந்த ஆர்ஆர்பி ஜேஇயோட ஏஜ் லிமிட்ல நிறைய பேர் வந்து மாதிரி டவுட் கேட்குறீங்க. நான் அந்த ஏஜ் லிமிட்டுக்கு ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ ஆர்ஆர்பி ஜேஇக்கு ஏஜ் லிமிட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. ஓகேவா? நம்ம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சேம் டைம் ஆர்ஆர்பி ஜேஇக்கு நம்மள்ட்ட கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க 7708197281 இந்த அளவுக்கு கான்டாக்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஏக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வந்துச்சு. ஸோ அந்த ஏஐ கோர்ஸ்ல சேர்றவங்களுக்கு ஆர்ஆர்பி ஜேஇயோட சிபிடி 1 வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அந்த கோர்ஸை சேர்றவங்களுக்கு இது வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ சிவில், இசிஇ, ட்ரிபிள் mechanical எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்றவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா டீடைல் கேட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ரைட். ஸோ இதுதான் ஆர்ஆர்பி ஜேஇக்கான நோட்டிஃபிகேஷன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எல்லா போஸ்ட்டுக்குமே 18ல இருந்து 36 வயசு கொடுத்துருக்காங்க. ஓகே, இனிஷியல் பே மட்டும் தான் மாறுது. ஏன்னா இது லெவல் 7, இது லெவல் 6. மற்றபடி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 36, 18 36. இது எல்லாருக்கும் ஓகே. ஆனால் கேட்கறது சார் இங்கே என்ன sir, this includes relaxation of 3 years in age beyond the prescribed age limit as one time measure due to the COVID-19. இது என்ன சார், இப்போ எக்ஸ்ட்ரா 3 வருஷம் கொடுக்க போறாங்களா இது இல்லாம அப்படின்னா அதுக்கு நான் கிளியரா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். இதுலேயே கொடுத்துருக்காங்க, this includes a relaxation. இது வந்து 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் சேர்த்து தான் இது. ஓகே, சரிங்க சார். இது வந்து இப்போ யூஆர் இருக்கு அப்படின்னா அப்ப ஓபிசி, பிசி, எம்பிசிக்கு என்ன வரும், எஸ்சி எஸ்டிக்கு என்ன வரும்னா நான் எல்லாமே தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? இதுலயே உங்க டீடைலாக கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ பார்த்தெல்லாம் வாங்க, நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க, நான் சொல்லிடுறேன். ஓகே, இங்க பாருங்க. So prescribed age in normal course, நார்மலாக ஏஜ் லிமிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 33 தான். ஆனால் கோவிடுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 18லேருந்து 36ஆ மாற்றிருக்காங்க. சரிங்களா? So to provide to relief many candidates இந்த இதில் கொடுத்துருவாங்க பாருங்க. கோவிட்-19 பேண்டமிக்காக 3 வருஷம் இன்க்ரீஸ் பண்ணி தான் இந்த 18லேருந்து 36 அப்படிங்கிறது. அப்போ 18 வயசுலேருந்து 36 வயசுக்குள்ள இருக்க அத்தனை பேருமே இந்த எக்ஸாமுக்கு எழுதிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஏஜ் லிமிட் என்னைக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க, 1/1/2025 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 1/1/2025 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வயசு அப்ப நீங்க இதுக்குள்ள இருந்தா போதும். புரியுதா? ரைட். அதே மாதிரி தெளிவாகவே கொடுத்துட்டாங்க பாருங்க. இப்ப நீங்க வந்து யூஆரா இல்ல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாகவும் இருந்தீங்கன்னா நீங்க 2/1/1989க்கு முன்னாடி இருக்கக்கூடாது. அப்ப நீங்க 2/1/1989க்கு அப்புறம் பிறந்தாலே நீங்க இந்த எக்ஸாம் எலிஜிபிள் தான். You are கேட்டகரியாவோ இல்ல இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனா இருந்தாலும்.
2/1/1989க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். சரி, நீங்க கேட்பீங்க, சார் இப்போ நாங்கள் 2/1/1989 இருக்கோம் சார் அப்படின்னா தாராளமாக எழுதிக்கலாம். இதுக்கு முன்னாடி தான் இருக்கக்கூடாது. நாட் பிஃபோர்னு கொடுத்துட்டாங்க. இதுக்கு அப்புறம், அதாவது முன்னாடி இருக்கக்கூடாது. இந்த டேட்ல இருக்கலாம், இதுக்கு அப்புறமும் இருந்துக்கலாம். ஓகே, நீங்க ஓபிசி, அதாவது பிசி எம்பிசியா இருந்தீங்க அப்படின்னா 2/1/1986க்கு முன்னாடி இருக்கக்கூடாது. இந்த டேட்ல இருக்கலாம், இதுக்கு அப்புறமும் இருக்கலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா நீங்க 2/1/1984க்கு முன்னாடி இருக்கக்கூடாது. இந்த டேட்ல இருந்தாலும் ஓகே, இதுக்கு அப்புறம் இருந்தாலும் ஓகே. ஓகே, அவங்க தெளிவாகவே கொடுத்துறாங்க டேட்டோட. சேம் டைம் 1/1/2007க்கு அப்புறம் இருக்கக்கூடாது. இப்போ நீங்க 1/1/2007க்கு முன்னா, இப்போ இந்த டேட்டா இருந்தா ஓகே. நிறைய பேர் இப்பதான் அப்படியே படிச்சிருப்பீங்க டிப்ளமோ. 1/1/2007 நான் கரெக்டா நான் எழுதுற மாசம் எழுதலாம், இவங்க எழுதலாம், இதுக்கு முன்னாடி எழுதலாம், இதுக்கு அப்புறம் தான் எழுத முடியாது. புரியுதுங்களா? இதுக்கு அப்புறம் தான் எழுத முடியாது. அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதே பாருங்க, நார்மலா அந்த 36 வயசுன்னு கொடுத்துருந்தாங்களா? அப்ப எஸ்சி எஸ்டியா இருந்தா 5 வருஷம் ரிலாக்ஸேஷனோட 41 வயசு எழுதிக்கலாம். ஓபிசியா இருந்தா 3 வருஷம் ரிலாக்ஸேஷனோட 39 வயசு வரையும் எழுதிக்கலாம். அதாவது நார்மலா 18 to 33 தான் இருக்கும். கோவிடுக்கு 3 வருஷம் கொடுத்தனால தான் அது 18 to 36. புரியுதுங்களா? அப்ப ஏஜ் லிமிட் இதுல தெளிவாவே கொடுத்துட்டாங்கப்பா. ஓகே, டேட்டோடய கொடுத்துட்டாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு பக்காவா தான் இருக்கு. ஸோ அதுல அந்த not before not after, அந்த 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் என்ன பண்றது அதெல்லாமே கேட்டீங்க. ஸோ அதுக்கு நான் கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். இனிமேல் படிக்கிறது மட்டும் தான் உங்களோட வேலை. ஸோ நீங்க டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் சரி, இந்த எக்ஸாம் எலிஜிபிள். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஆர்ஆர்பி ஜேஇக்கு நம்ம அகாடமியில் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சி ஏஇயோட ஒரு கம்பைன்ட் ஆஃபர் கூட இருக்கு. ஜாயின் பண்றவங்க இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோல பார்க்கலாம். Thank you.